Karthigai Deepam சீரியலில் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு சீன் தாங்க இப்போது நம்ம சீரியல் வந்து போய்கிட்டு இருக்கு. அப்படி என்ன சீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த ஒரு சீன் என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம தீபாவும் ரம்யாவும் சின்ன வயசு ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து தெரிய வருதுங்க. ஸோ அதுக்கப்புறம் கோவிலில் வந்து சடனாக மீட் பண்ணுறாங்க. அப்போ வந்து ரெண்டு பேரும் வந்து மனசு விட்டு பேசுகிறாங்க. சின்ன வயசில் நம்ம எப்படியெல்லாம் இருந்தோம், அதுக்கப்புறம் இப்போ நம்ம லைஃப் எப்படி போயிட்டுருக்கு, உன் லைஃப் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயமா வந்து தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க தீபா. அதுக்கப்புறம் உனக்கு மேரேஜ் ஆகிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன்னும் இல்லை, இப்போ தான் வந்து நான் அந்த ஐடியாவுக்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, அப்போது யாரையாச்சும் லவ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், நான் வந்து ஒருத்தரை விரும்புகிறேன் அப்படின்றாங்க. அவருக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ரம்யா. அப்போது அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்றாங்க. அப்போது என்னோடய கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, ரொம்ப நல்ல விஷயமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா, நீ வந்து என்னோடய கம்பெனிக்கு வா, ஸோ நான் உங்களை வந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தீபாவும் வந்து அவங்கள நம்பி போகிறாங்கப்பா. அதுக்கப்புறம் நம்ம கார்த்திக் வந்து அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. அப்புறம் ரம்யா வந்து பார்க்குறாங்க கார்த்திக்கை. ஸோ பேசிகிட்டு இருக்கும்போது இதோ அவங்க தான் வந்து நான் லவ் பண்ணுறவங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க ரம்யா. அதுக்கப்புறம் தீபா அவங்கள பார்க்க போகும்போது கார்த்திக் வந்து அந்த இடத்துல இருந்து நகர்ந்து போயிடுறாரு. எங்கெங்க ஆளையே காணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அச்சோ நீ பார்க்கலையா அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து சொல்கிறாங்க. சரி ஓகே, அவர் இங்கே தான் எங்கேயாவது இருப்பார், கண்டிப்பாக நீ வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே அவரை நீ பாப்ப பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கார்த்திக் தான் வந்து ரம்யா லவ் பண்ணுற பையன் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா என்ன நடக்கும்? ஸோ ரம்யா வந்துட்டு கார்த்திக்கை விட்டு கொடுப்பாங்களா? நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தீபா கிட்ட மன்னிப்பு கேட்பாங்களா? இல்லை அப்படின்னா தான் ஆசைப்பட்டது கண்டிப்பாக எனக்கு கிடைச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டேரரான வெளியாக மாறுவாங்களா ரம்யா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.